Hello friends, welcome to Kalpana's Kaimanam. இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம என்ன ரெசிபி பார்க்க போறோம் அப்படின்னா அடை எப்படி பண்றது அப்படின்னு பார்க்க போறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்றேன். நான் அரிசி வந்து ஒரு ரெண்டு கப், இது வந்து புழுங்கல் அரிசி, இது ரெண்டு கப் அரிசி, ஒரு கப் கடலைப்பருப்பு, ஒரு கப் துவரம்பருப்பு, காஞ்ச மிளகா ஒரு பத்து காஞ்ச மிளகா, கருவேப்பிலை தேவையான அளவு, உப்பு வந்து தேவையான அளவு, நான் கல்லுப்பு தான் எடுத்துட்டு இருக்கேன் நான், பெருங்காயம் ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன். இப்போ அரிசி பருப்பு எல்லாத்தையும் நான் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். நான் அடைக்கு வந்து ஓவர் நைட் ஊறணும் அப்படின்றது இல்லை, ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினாலே அடை நல்லா கிறிஸ்பியா வரும். ரொம்ப ஊறினா அடை வந்து சாஃப்டா ஆயிடும். அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம மிக்சியில உப்பு பெருங்காயம் போட்டு அரைக்க போறோம். அரைச்சதுக்கு அப்புறம் எப்படி நம்ம அடை பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சதை வந்து இந்த மாதிரி மிக்சியில நல்லா கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். நான் நைஸா அரைக்கல. இந்த மாதிரி இருந்தா உங்களுக்கு அடை வந்து நல்லா கிறிஸ்பியா வரும். அது இப்போ இதுல நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா கருவேப்பிலை, அதுல வந்து பாதி கருவேப்பிலை இதுல நான் அரைச்சிட்டேன். மிச்சம் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறத வந்து இப்போ நான் இதுல ஆட் பண்ணிடுறேன். இதுல வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்க அரைக்கும் போது துருவின தேங்காய் போட்டு இது பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அடை வாக்கும் போது நீங்க தேங்காயை வந்து நீங்க கட் பண்ணி வச்சுட்டு அடைக்கு மேல அப்படி தூவிக்கலாம். அப்படி இல்லைன்னா நறுக்கின வெங்காயம், பொடியா நறுக்கின வெங்காயத்தை அடைக்கு மேல தூவி பண்ணலாம். எப்படி உங்களுக்கு பிடிக்குமோ அப்படி நீங்க அதை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மாவு வந்து இன்னும் திக்கா இருக்கணும். அப்பதான் அடை வந்து நல்லா கிறிஸ்பியா இருக்கும். அது நீங்க ரொம்ப தண்ணியா தோசை மாவு மாதிரி நீங்க பண்ணீங்க அப்படின்னா அடை வந்து சாஃப்டா ஆயிடும். இப்ப வாங்க எப்படி நம்ம அடை வாக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ இங்க தோசைக்கல் சூடாயிடுது. சூடான தோசைக்கல்லை நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். இப்போ அடை வாத்துடலாம். இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து நல்லா எவ்வளவு மெலிசா தேய்க்க முடியுமோ அவ்வளவு மெலிசா தேய்ங்க. ஏன்னா நம்ம இப்பவே அரைச்சி இப்பவே வாக்குறதால அடை வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் டேஸ்டாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். இந்த மாதிரி பண்ணிட்டு இந்த கரண்டிலேயே அங்கங்க இந்த மாதிரி பண்ணி விட்டுக்கோங்க. பண்ணிட்டு அந்த இடத்துல நம்ம எண்ணெய் விடும்போது நல்லா கிறிஸ்பியா இருக்கும். இப்போ எண்ணெய் விட்டுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கு அப்புறம் நம்ம திருப்பி விட்டுடலாம். இப்போ அடை வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுது. இப்போ இதை நம்ம வந்து திருப்பி விட்டுடலாம். இப்போ திருப்பி விட்டுட்டு ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுடலாம்.
இப்போது அடை வந்து நல்லா வெந்தெடுத்து இப்போ இந்த ஸ்டேஜில் இதை நம்ம வந்து எடுத்துட்டு எடுத்துடலாம். எடுத்து பிளேட் பண்ணிடலாம். இப்போது அடுத்த அடை வந்து நான் வெங்காயம் போட்டு வாத்து காட்டுறேன் உங்களுக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா வெங்காயத்தை நீங்கள் மாவுலேயே கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட் மாவுல நீங்கள் ஆட் பண்ணும்போது அடை வந்து நல்லா மெலிசா வராது உங்களுக்கு. அதனால இந்த மாதிரி வாத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மேலே தூவும் போது கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு நல்லா வெந்துடும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ எடுத்து வச்சிருக்கிற வெங்காயத்தை நம்ம லைட்டாக மேலே அப்படியே ஸ்ப்ரிங்கிள் பண்ணிடலாம். நம்ம சீடைக்கெல்லாம் தேங்காய் கட் பண்ணி போடுற மாதிரி இதுலேயும் கூட நீங்கள் தேங்காய் நல்லா கட் பண்ணி போடலாம். கட் பண்ணி போடும்போது சாப்பிடும்போது வந்து உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அது. இப்போ வெங்காயம் போட்டுட்டு லைட்டாக இந்த மாதிரி இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா மாவோட நல்லா மிக்ஸ் ஆகிடும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும், அப்புறம் நம்ம திருப்பி போடலாம். இப்போ பாருங்க, நம்ம வெங்காயம் போட்டு வாக்குற அடை வந்து நல்லா கீழே கோல்டன் ப்ரௌன் ஆயிடுத்து. இதை நம்ம திருப்பி விட்டுடலாம். இப்போ இதில் நம்ம எண்ணெய் விட்டுடலாம். எண்ணெய் விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்ததுக்கப்புறம் நம்ம அடையை பிளேட் பண்ணிடலாம். இப்போ அடியிலையும் நம்ம கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டு தான் செக் பண்ணிட்டு அடையை நம்ம எடுத்து பிளேட்டில் வச்சிடலாம். ஓகே, இந்த அடை ரெடி ஆயிடுது. இப்போ நம்மளோட அடை வந்து ரெடி ஆயிடுது. நீங்களும் இதே மாதிரி பண்ணி பாருங்க. பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்க. என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.